ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். எல்லாத்துக்கும் ஹாப்பி தேர்ஸ்டே. நீங்கள் சாயப்பாவோட ஆசீர்வாதனால நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் சுபமாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். வெற்றிகரமாக நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். உங்களுக்கு சாயப்பா அந்த மாதிரியே ஆசீர்வாதங்களை வழங்கிட்டே இருக்கார். ஆனால் நம்மளுக்கு தான் தெரியறதில்ல, சரியா? சாயப்பா நம்ம கூடவே தான் இருக்கார், நம்ம கூடவே தான் பயணிக்கிறாரு, நம்ம கூடவே தான் சாப்பிட்றாரு. ஒவ்வொரு செயலிலும் சொல்லிலும் நம்ம கூடவே தான் இருக்கார். நம்ம என்னைக்கு அவர் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டாரோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் இனி எல்லா டைமும் நம்ம கூட பயணிக்கிறது உங்களுக்கு தெரியுதா? ஏன்னா நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே நெட்டை ஆன் பண்ணி பாருங்கள், சாயப்பா உங்கள் கண்ணில் கண்டிப்பாக படுவார். அதுக்கப்புறம் நீங்கள் எங்காவது ரோட்டில் போகும்போது வரும்போது எங்கிட்டாவது ஒரு பக்கம் பார்க்கலாம் வர நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நீங்கள் எந்த காரியத்துக்காக போகிறீங்களோ அந்த காரியத்தில் அங்கே முன்னின்று முக்கியமான இடத்துல, இப்போது ஒரு மேனேஜர் ஒரு பக்கம் போகிறோம், ஒரு மேனேஜர்னால ஒரு காரியம் ஆகுது, அது வேலையாக இருக்கலாம், வேறு எதாக கூடிய இருக்கலாம். அந்த காரியம் சக்ஸஸ் ஆகணும்னா அந்த முக்கியமான ஒரு ஆளாக இருந்து அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கக்கூடியவராக அவர் இருப்பார், சரிங்களா? இது நான் பல டைம் வந்து அனுபவித்து சொல்கிறேன். ஏன்னா என்றைக்கு அவர் நம்ம வாழ்க்கையில் வந்தாரோ, என்றைக்கு அவரை நாம் தேட ஆரம்பிக்கிறோமோ அன்னையிலேருந்து இந்த ரெண்டு விஷயங்களும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ஆகும். அதுக்காக சாயப்பாவை கும்பிட்டதுனால நம்மளுக்கு கஷ்டங்களே வராது அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். மனுஷன்னா இப்படியும் இருக்கும் கொஞ்ச நாள், அப்படியும் இருக்கும் அப்படி கொஞ்ச நாள். எல்லா நேரமும் கஷ்டம் இருக்காது, எல்லா நேரமும் சந்தோஷமும் இருக்காது. துன்பம் பாதி இன்பம் பாதி, அதுதானே வாழ்க்கை. அது ரெண்டையும் சரிசமமாக நம்ம வந்து பார்த்து பழகிட்டோம்னா எந்த விஷயமும் நம்மளுக்கு சுமையாக இருக்காது, சரிங்களா? அதனால நம்ம வந்து சாயப்பா இருக்கும்போது கவலைப்படவே கூடாது. நான் ஒரு வேலை நடக்கணும்னு நினச்சேன், அந்த வேலை எனக்கு நடந்திருந்தால் நான் இன்னும் நல்லா இருந்திருப்பேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை, அதனால எனக்கு நிறைய விஷயங்கள் நடக்க வேண்டியது இருக்குது. இதை நம்பி நான் எத்தனையோ விஷயங்களை நடத்த வச்சுருந்தேன், இதனால் என்னோடய எத்தனையோ விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டி இருந்தது. இது ஒன்று ஜெயிச்சிச்சுன்னா பரவாயில்ல, நான் கொஞ்சம் பொழைச்சிக்குவேன் அப்படின்னு நாம் எதை நினைக்கிறோமோ அது ஜெயிக்காமல் போயிடுச்சா நம்ம ரொம்ப மனசு ஃபீல் பண்ணி கண்ணீர் விடுவோம். ஆனால் அது நல்லதுக்கு தான் நம்மளுக்கு தெரியாது, அப்போதைக்கு தெரியாது. ஆனால் பின்னாடி தெரியும், அச்சச்சோ நம்மளுக்கு அன்றைக்கி நம்ம ஜெயிக்காமல் இருந்தது கூட ஒரு வகையில் நல்லது, நம்மளுக்கு இன்றைக்கி பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, இதனால் நம்ம இப்போ பாரு ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி தெரியும். அதனால் நம்ம எந்த ஒரு விஷயம் நம்மளை நோக்கி வந்தாலும் சரிசமமாக எடுத்துக்க பழகிக்கலாம். ஏன்னா நம்மெல்லாம் வந்து சாயப்பாவோட குழந்தைங்க. அவர் வந்து நம்மளுக்கு என்றைக்கு கஷ்டத்தை மட்டும் கொடுக்கவே மாட்டார். நம்மளால் எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கோ அதை மட்டும்தான் அவர் கொடுப்பாரு. நம்ம சாயப்பா மட்டும் இல்லை, எல்லா கடவுள்களுமே மனிதனால் எந்த அளவுக்கு சுமைகளை சுமக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் தருவாங்க. ஏன்னா அவங்களாம் ரொம்ப கொடூரமானவங்க கிடையாது. அவங்க கடவுள், அன்புமயமானவங்க, அன்பே சிவம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் எல்லா கடவுளும் நம்ம பழி வாங்க வந்ததுக்காக விதிக்கப்பட்டவர்கள் அல்ல. யாரும் நம்மளை பழி வாங்கவே வரல ஃபஸ்ட்டு, சரியா? அவங்க எல்லாருமே நம்ம நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. நாம் செய்கிற ஒரு நன்மை தீமை தான் நம்மளுக்கு கர்மாவாக மாறுது. அதனால் போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ தெரியல. நிறையா பேர் வாயில் சொல்லுவாங்க பாருங்கள், நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, நான் இப்படி அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். அதனால் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒன்று சொல்லுவாங்க, நம்ம அம்மா அப்பா செஞ்ச பாவம்லாம் நம்மக்கிட்ட வரும்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் செஞ்சாலும் யாருக்கும் வரப்போகிறதில்ல. நான் செஞ்சால் எனக்கு, நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு. அதனால் போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் செஞ்சோன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம கஷ்டப்படுறதும் அதேனால தான், சந்தோஷப்படுறதும் அதே பாவத்தினால தான். அதனால் நம்ம இந்த ஜென்மத்தில் யாருக்கும் எந்த பாவத்தையும் கொடுக்க வேண்டாம். நம்மளால் இது நல்லதாக அமையும், இது நம்ம நேர்மையான வழியில் போகிறோம், ஏதோ கொஞ்சமாவது யாருக்கும் பாதிப்பு இல்லாத நிலையில் நம்ம வாழ கற்றுக்கணும். அப்படி பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அட்லீஸ்ட் அவங்களால வந்து பொருள் இழப்பு இல்லாட்டி கூட மனசு சங்கடப்பட்டாலே கூட அந்த மனசு சங்கடத்திற்கான அந்த பாதிப்புக்கு உண்டான இதை வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அது வந்து சாயப்பாவோட தீர்ப்பு. அதனால் யாரையும் மனசு சங்கடப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க, திட்டாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. இந்த கொள்கைகள்லாம் சாயப்பா குழந்தைகிட்ட இருக்கவே இருக்காது. அது வேறு விஷயம். இங்கே அன்பானவர்கள் மட்டும்தான் அவர்கிட்ட வர முடியும். சுயநலமாக இருக்கிறவங்க இவர்கிட்ட போனால் எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாம் அப்படின்ற வர்றவங்கெல்லாம் பாதியிலேயே போயிடுவாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. யாரெல்லாம் குருவோட ஆசீர்வாதம் பெற்றவங்களாக இருக்காங்களோ அவருங்க மட்டும்தான் அவர்கிட்ட வரவே முடியும். குருவருள்னால் எல்லாமே செய்யலாம் பாருங்கள், எல்லாமே கை கொடுங்க. செல்வம் வேணுமா வரும், கல்வி வேணுமா வரும், பொண்ணு வேணுமா, பையன் வேணுமா, என்ன வேணும், குழந்தை வேணுமா, எல்லாம் கை கூடும். ஆனால் குருவருள் நம்மளுக்கு வேணும். குரு அருள்னால தானே எல்லாமே நடக்குது. அதனால தான் சொல்கிறேன். அதனால் ஒரு உண்மையான விஷயங்கள் தான் நடக்குது. இன்றைக்கி ஒரு சாய் மிராக்கல் பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச பொண்ணு வந்து என்ன பண்ணினாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு குட்டி குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய வந்து அவங்க பெரியம்மா வீட்டில் விட்டுட்டு தான் போவாங்க. அன்றைக்கி வந்து அவங்க பெரியம்மா என்ன நினச்சாங்கன்னு தெரில, சரி இந்த பாப்பா வீட்லேயே போயிருந்துட்டு இவங்க வீட்லேயே இருந்துட்டு அந்த குழந்தைய பார்த்துக்கலான்ட்டு வந்துட்டாங்களாமா. இந்த பொண்ணு எப்போவுமே ஹஸ்பண்டு ஒய்ஃபு ரெண்டு பேர்த்துக்குமே அளவாக வந்து சாப்பாடு பண்ணுவாங்களாமா. ரெண்டு பேர்த்துக்கு அளவாக டிஃபன் பாக்ஸில் போடுற அளவுக்கு இருக்கும். இட்லி ஊற்றி வச்சுருப்பாங்க காலையில். சரின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ரெண்டு பேர்த்துக்கு அளவாக போட்டு அவங்க பெரியம்மா வரேன்னு வேற சொல்லிட்டாங்களா. அப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அந்த பொண்ணு என்ன சொல்லிட்டாங்க, ஏங்க நான் வந்து இங்கே போயிடுறேங்க, நான் ஆஃபீஸ்க்கு போயிடுறேங்க, நீங்கள் வந்து உங்கள் டிஃபன் பாக்ஸில் நீங்கள் போட்டுக்கோங்க, மீதி இருக்கிறது என்னோடய டிஃபன் பாக்ஸில் போடுற சாப்பாடை வந்து அம்மா சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்களாம்மா. அவரு சொன்னாராம்மா, அம்மா சாப்பிட்டுக்கிட்டோம், என்னோடதில் இருக்கிறது ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொன்னாராம்மா. சரின்னு அந்த பொண்ணு வந்து ரெண்டு பேர்த்துக்கு சமைச்ச உணவை அந்த இதில் குக்கரில் இருக்கும்னா திறந்து அந்த பொண்ணு வந்து ஒரு வாரமாக ரெண்டு பேர்த்துக்கு அளவாக சாப்பாடு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ரெண்டு டிஃபனில் போட்டால் கொஞ்சம் கூட மீதியாக இருக்கிறதுல எல்லாம் சரியாக போயிருமாமா. ஆனால் இன்றைக்கி ஒரு ஆச்சரியம் பாருங்கள், என்னென்னு அந்த பொண்ணு ரெண்டு டிஃபன் பாக்ஸ்லேயும் போட்டதுக்கு நேற்றுக்கு நடந்தது இது, போட்டதுக்கும் எச்சா ஒருத்தங்க சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சாமா. இந்த ஒரு அற்புதமான விஷயம் எங்கே நடந்துச்சுன்னா சச்சரிதத்தில் இருக்குது, படித்து பாருங்கள். ஒருத்தவங்களுக்கு திதி கொடுக்கறதுக்குன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறணும்னு வச்சு எல்லாம் பண்ணி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. அப்போ கூட்டம் ஜே ஜே வந்தனால அத்தனை பேர்த்துக்கும் சாப்பாடு கொடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. அதனால் அந்த அம்மா என்ன சொன்னாங்களாமா, அவங்க மருமக பொண்ணுக்கிட்டேயோ உதி எடுத்துகிட்டு வந்து இதில் எல்லாத்தையும் போட்டு விடுமா, போட்டு விட்டால் வந்து உனக்கு வந்து அவர் பார்த்துப்பார், அவரோட சாப்பாடு தானே இது, அவர் வந்து நல்லபடியாக பார்த்துப்பார் அப்படின்னாங்களாமா. அப்போது என்ன ஆயிடுச்சு, அந்த பொண்ணு அதே மாதிரி போட்டு விட்டோன்னே வர்ற சனம் பூரா சாப்பிட்டாங்களாமா. சாப்பிட்டு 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 மீதி சாப்பாடு இருந்துச்சாமா. அது வந்து அது அந்த காலத்தில் நடந்தது. இந்த காலத்தில் நடந்த ஆச்சரியத்தை பார்த்திங்களா? இதுதான் நம்ம சாயப்பாவோட மகிமை. அதனால சாய் குழந்தைங்க எல்லாத்துக்குமே அவர் ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்குன்றத நம்ம இந்த கலிகாலத்தில் கூட உணர முடியுது இல்லையா? அதனால் நம்ம அப்பா எனி டைமு நம்ம கூட பயணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் எந்த விதத்துலேயும் டவுட்டே பட வேண்டாம், சரியா? எல்லாம் எந்த விதத்தில் கண்ணீர் விடும்போதெல்லாம் நினச்சிக்கோங்க, சாயப்பா என்னை கைவிடுவதில்லை, எனக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம், இது சாய் சத்தியம், இது சாயப்பாவோட அருள் வாக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? அவர் கூட ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்கிறாரு.
உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடலாம். அவையெல்லாம் உன் குணங்களின் சாயல். எண்ணங்களின் அடிப்படையானதாய் வருவது இல்லை. எண்ணங்கள் என்பது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்போது உன் எண்ணங்கள் அவர்களுக்காக எவ்வாறு யோசிக்கிறாய் என்பதில்தான் உன் குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகிறது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்கிறது. அப்படி இருக்கையில் எண்ணங்கள் என்பது முக்கியம். அதனால்தான் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று சொல்கிறேன். கண்ணாடி துண்டுகள் எப்படி சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது போனதுதான், அது ஒட்டாது. நம் எண்ணங்களும் அப்படித்தான். ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் எண்ணங்கள் முக்கியமானது என்று கூறுகிறார்கள். அதனால் உனக்கான எண்ணத்தின் வழியாக உன் சாயப்பா இருக்கிறேன், உனக்கு துணையாய் நான் என்ற உன் சாயப்பா இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் உடைய விட மாட்டேன். உன்னை நல்ல வழிப்படுத்தவே ஜென்மம் ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் நான் என்ற உன் சாயப்பா உனக்கு தோன்றுகிறேன் அப்படின்னு உனக்கு தோன்றுகிறதல்லவா? அது உன்னை எந்த விதமான மாறுதல் வழிபோக்குக்கும் போக விடாது. என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் எனக்கு நிம்மதி. அதனால் நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். இந்த துவாரகமாயி தாயின் கருவில் இருக்கும் உன்னை நிச்சயம் உயர்வடையச் செய்வேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திடு. நான் உன்னுடனேயே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கோ செல்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்து சாந்தி ஏற்படும். என்னையே சார்ந்திரு அப்படின்றாரு. அப்புறம் என்ன நம்மளுக்கு கவலை? அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக நாம் எல்லாரும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.